சனிக்கோள் சூரிய குடும்பத்தில் சூரியனிலிருந்து ஆறாவதாக அமைந்துள்ள ஒரு கோள். இது வியாழனுக்கு அடுத்த இரண்டாவது பெரிய கோள். இதன் சிறப்பு அம்சமான வளையங்கள் அதை சூரிய குடும்பத்தின் அழகு ரத்தினம் என்று அழைக்க வழிவகுக்கிறது. சனிக்கோளின் பொதுவான அம்சங்கள். அளவு. சனியின் சராசரி ஆரம் பூமியின் ஆரத்தை விட ஒன்பது மடங்கு பெரியது. பூமியின் அடர்த்தியில் எட்டில் ஒரு பங்கு இருந்தபோதும் அதன் பெரிய அளவினால் பூமியை விட தொன்னூற்றைந்து மடங்கு நிறையுடையதாக உள்ளது. வளி அரக்கன் கேஸ் ஜயண்ட். சனி ஒரு வாயு கோள் ஆகும். இது முக்கியமாக ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்களால் ஆனது. சுற்றுக்காலம். சனி சூரியனை ஒருமுறை சுற்றி முடிக்க இருபத்தொன்பது புள்ளி ஐந்து பூமி ஆண்டுகள் ஆகிறது. இது மணிக்கு முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. சுழற்சி. சனியில் ஒரு நாள் சுமார் பத்து மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள் ஆகும். சனியின் வளையங்கள். சனிக்கோளின் மிக முக்கியமான அடையாளம் அதன் கண்கவர் வளையங்கள் ஆகும். இவை கோடிக்கணக்கான சிறிய பனித்துகள்கள், பாறை துகள்கள் மற்றும் தூசிகளால் ஆனவை. இந்த வளையங்கள் சில மைல் அகலம் மட்டுமே கொண்டவை. ஆனால் அவை கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்து எண்பத்திரண்டாயிரம் கிலோமீட்டர் அகலம் வரை பரவியுள்ளன. சனியின் வளையங்கள் டி, இ, எஃப் மற்றும் ஜி வளையங்களுடன் கூடிய முக்கிய ஏ, கமா பி மற்றும் சி வளையங்களை உள்ளடக்கியது. இந்த பிரிவுகள் கணிசமான காசினி பிரிவு போன்ற இடைவெளிகளால் பிரிக்கப்படுகின்றன. இந்த வளையங்கள் எப்படி உருவாயின என்பது இன்னும் ஒரு புதிராகவே உள்ளது. சில கோட்பாடுகளின்படி சனியின் ஈர்ப்பு விசைக்கு மிக அருகில் வந்த ஒரு பனிக்கட்டி நிலவு சிதைந்து இந்த வளையங்களை உருவாக்கியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. காலப்போக்கில் இந்த வளையங்கள் மெல்ல மெல்ல மறைந்து வருவதாகவும் விஞ்ஞானிகள் கணித்துள்ளனர். சனியின் நிலவுகள். சனிக்கு ஏராளமான நிலவுகள் உள்ளன. தற்போது சனியில் குறைந்தது நூற்று நாற்பத்தைந்து நிலவுகள் இருப்பதாக அறியப்படுகிறது. இந்த நிலவுகளில் மிகப்பெரியது டைட்டன் ஆகும். இது புதன் கோளை விடவும் பெரியது. டைட்டன் ஒரு தடிமனான வளிமண்டலத்தைக் கொண்ட ஒரே நிலவு, பூமியைத் தவிர. சனிக்கு அருகிலுள்ள மற்றொரு முக்கியமான நிலவு என்சலாடஸ். இதன் தென் துருவத்தில் நீர் உமிழும் நீரூற்றுகள் இருப்பதும் சப்சர்ஃபேஸ் ஓஷன் இருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. சனியின் வளிமண்டலம் மற்றும் பிற அம்சங்கள். வளிமண்டலம். சனியின் வளிமண்டலம் முக்கியமாக ஹைட்ரஜன் தொன்னூற்றாறு விழுக்காடு மற்றும் ஹீலியம் மூன்று விழுக்காடு கொண்டது. மெத்தேன், அமோனியா போன்ற வாயுக்களும் சிறிய அளவில் உள்ளன. அடர்த்தி. சனிக்கோள் சூரிய குடும்பத்திலேயே குறைந்த அடர்த்தி கொண்ட கோள் ஆகும். இதன் அடர்த்தி நீரை விடவும் குறைவு. அதனால் இது தண்ணீரில் மிதக்கும் தியரட்டிக்கல் கான்செப்ட் என்று கூறப்படுகிறது. காந்தப்புலம். சனிக்கு ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் சமச்சீர் காந்தப்புலம் உள்ளது. வடதுருவத்தில் உள்ள ஹெக்ஸகன் புயல். சனியின் வடதுருவத்தில் ஒரு தனித்துவமான அருங்கோண வடிவ புயல் உள்ளது. இது விஞ்ஞானிகளுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக உள்ளது. ஆய்வுகள். சனிக்கோளை ஆய்வு செய்ய பல விண்வெளி ஆய்வுக்கலங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. அவற்றில் காசினி விண்கலம் மிகவும் குறிப்பிடத்தக்கது. இது பதிமூன்று ஆண்டுகள் சனியை ஆய்வு செய்து அதன் வளையங்கள் மற்றும் நிலவுகள் பற்றி பல தகவல்களை கொடுத்தது. சனிக்கோள் அதன் வளையங்கள், ஏராளமான நிலவுகள் மற்றும் தனித்துவமான அம்சங்களுடன் சூரிய குடும்பத்தில் மிகவும் கண்கவர் கோள்களில் ஒன்றாக திகழ்கிறது.